இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கீரமங்கலம் தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சுக்கு வந்து குழந்தை பிறக்க போகுது. ஸோ அதனால நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து மணி வந்து ஆமாம் 3 மணிக்கு போகிறோம்.
மணி 3 மணி. திடீர்
நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம்ல கீரமங்கலம் கிளம்புற மாதிரி இருக்குது, எப்போ போகிறோம்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டேட்டு வேறு மஞ்சுக்கு நெருங்கிருச்சு. இன்னைக்கு கூட பிறக்கலாம், நாளைக்கு கூட, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். எப்போ பிறக்கும்னு நம்மளுக்கே தெரியாதுல்ல. அந்த கடைசி மாதம் வந்தாலே அப்படி தான். ஸோ அதனால தான் நம்ம வந்து இன்னைக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். தர்ஷுக்குட்டிக்கு தூக்கம் வந்துருச்சு. யாரம்மா பார்க்க போகிறோம் நம்ம?
பாட்டுக்கு பாட்டில் எடு, வாயிலேருந்து எடு.
பாட்டில் எடு. யாரை பார்க்க போகிறோம்? அப்பதான் வேற. சரி, வேற யாரெல்லாம் இருப்பா?
அங்கே வேற யார் இருக்கா? பாட்டில் எடு சொல்லு, யார் யார் இருக்கா? அண்ணே.
அண்ணா. சரி, வேற?
அடுத்து வேற வேற
பாப்பா. பாப்பா. வேற? தாத்தா பேர் என்ன?
அப்பதான்
உங்க தாத்தா பேர் என்ன? நீங்க தான்ப்பா உங்க தாத்தா பேரேன். உங்க தாத்தாவோட நேம் என்ன? அவன் தூக்கத்துல இருக்கான்.
இப்பதான் தூக்கம் வந்துச்சு.
கால தாத்தாவை பார்க்க போறேன் அம்மா.
எந்த தாத்தா பார்க்க போறோம்? தர்சா தூக்கத்துல இருக்கு.
ஆஹ, தூக்கத்துல இருக்கான், தூங்க போறான்.
அழகா சொல்லுவானே.
அது மட்டும் இல்லாம நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் நம்மளோட தர்ஷனோட காரில் கீரமங்கலம் போக போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறாங்க. அத்தை, மாமா, மஞ்சு, வைஷு எல்லாருமே ஃபஸ்ட் டைம் நம்மளோட காரை பார்க்க போகிறாங்க. காருக்கு வந்து கொடி போஸ்ட்லாம் மாட்டியாச்சு. ஒரு சில என்னென்னலாம் ஒட்டணும் ஆல்ட்ரு பண்ணணுமோ முடிஞ்ச அளவுக்கு பண்ணியாச்சு. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம அங்கே போய்கிட்டு இருக்கோம். மொதல் வாட்டி கொஞ்சம் லாங்காக போகிறோம். என்னடா ஃபஸ்ட் டைம் லாங் போகிறோம்.
ஃபஸ்ட் டைம் வண்டி எடுத்து லாங் போகிறோம்.
நம்ம லாங் போகிறது நல்லது தான். ஸோ அதனால் நம்ம
அது ரெண்டாவது நான் அந்த காரில் தான் போகலான்னு பார்த்தேன். திடீர்னு அந்த காரு பயலை கேட்டுட்டு இருக்காங்க, சேலுக்காண்டி போட்டிருந்தேன்னா. ஸோ கேட்டுட்டு இருந்தனால சரி நம்ம புது கார்லேயே போயிடுவோம். அங்கே கோயில் இருக்குது, அங்கே ரெகுலராக நம்ம வண்டி எடுத்தாலும் எந்த வண்டி எடுத்தாலுமே அங்கே சாமி கும்பிடுவோம்.
ஆமாம்
பட்டாங்கோயில், மாரியம்மன் கோயில். ஸோ அப்படியே போய்ட்டு ஒரு லைட்டாக ஒரு பூஜையும் பண்ணிவிட்டு அப்படியே வந்துடலாம்ல. அதனால சொந்த ஊருக்கு போகிறோம், வேற ஒன்றும் இல்லை.
எஸ் எஸ் ஆமாம்.
கேமரா எப்படி வச்சிருக்கா பாரு.
எனக்கு கை தம்பியே பிடிச்சிருக்கேன். ஸோ என்ன பண்ணுறது, தர்ஷ்குட்டிக்கு தூக்கம், தர்ஷ்குட்டிக்கு வேறு தூக்கமும் வந்துருச்சு. அதனால் நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறீங்க. ஃபுல்லாக நம்ம வந்து ட்ராவல் vlogல என்னெல்லாம் பண்ணுறோம், நம்ம 3 பேர் மட்டும்தான் போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நியூ காரில் போகிறோம், நம்மளோட தர்ஷ்குட்டி காரில் போகிறோங்கும்போது எப்படி எப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, லட்சுமி அங்கே இதோ கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு இருக்கா. ஒரே தவிப்பாக இருக்குது, அதனால் கரும்பு ஜூஸ் வாங்க போயிட்டாங்க அவங்க. தர்ஷ்குட்டி இதோ தூங்குறான் குட்டி.
தூங்கிட்டு இருக்கான் தர்ஷன். அவனுக்கு வேற உடம்பு முடியல, என்னன்னு தெரியல. திடீர்னு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு தம்பிக்கு. சளி, இருமல், மூக்கடைப்பு, காய்ச்சல் அந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ காய்ச்சல் இல்லை, தடுமம் தான் இருந்துச்சு. இப்போ தடுமமே காஞ்சிருச்சு மூக்கு. நேற்று தான் போய் ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம். ஓகே, கொஞ்சம் வெளியில் போய் அங்கே போய் வயசு அண்ணன் அவங்களெல்லாம் பார்த்து கொஞ்சம் விளையாண்டானா நார்மலாகிடுவான். வரமாட்டேன்ட்டான். எங்கள் அப்பா மேலே, எங்கள் அப்பா கிட்டே இருந்துட்டு வரமாட்டேன்ட்டான். வா, நான் நீங்கள் போங்க, டாட்டா பாபாய் அப்படிங்கிறான் எங்களை. அதுக்கப்புறம் அழுது வலுக்கட்டாயமாக தான் தூக்கி வச்சோம். எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவையும் உட்கார சொன்னான். எல்லா இடத்துக்கும் ஒன்றா போய் பழக்கம் இல்லை, அதனால் அவங்க இல்லாமல் அழுதான் கொஞ்ச நேரம். அப்புறம் கொஞ்சம் காரில் போகும்போது அண்ணன் நிற்கான், பாப்பா இருக்கா அப்படின்னு சொன்னதும் அப்படியே கொஞ்சம் சமாதானம் ஆகிட்டான். தங்கப்பிள்ளை தூங்கிட்டு இருக்காரு. கரும் ஜூஸ். இப்போ வந்து கூலிங் கிளைமேட் வேறு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு இன்னும் தொண்டை கட்டிருச்சு. நான் அதுவுமே நிற்கல, இருந்தாலும் கூலிங்காக சாப்பிட்ணும். இன்றைக்கி மதியம் வேறு கூலிங்காக அன்னாச்சி பழ ஜூஸ்லாம் குடித்தேன். தொண்டை கட்டினாலும் நம்ம கூலிங்காக குடிக்கிறது குடிச்சிட்டே தான் இருக்கணும். லட்சுமி பாவம் வெயில நிற்க. ஆனால் காற்று சூப்பராக அடிக்குது இப்போ. இப்போ இந்த டயத்தில் காற்று வந்து செம பயங்கரமாக அடிக்கி. இதோ வெளில பார்த்தா தெரியும், சூப்பராக இருக்குது காற்று எல்லாம் வெளியில். இப்போ நம்ம வந்து கோயில்பட்டி பைபாஸ் ஏறி இப்போ மதுரை ரோடு பிடிச்சி போய்கிட்டு இருக்கோம். இன்னும் மதுரைக்கு போகல, மதுரை ரோட்டில் போயிட்டுருக்கோம். தர்ஷக்குட்டிக்கு வந்து தர்ஷன் அந்த மான் இருக்கு பாரு வண்டியில்.
தர்ஷன் இப்போ தான் எந்திரிச்சான் தூங்கி.
ஆமாம், தர்ஷனும் தூங்கி இப்போ தான் எந்திரிச்சான். எந்திரிச்சதும் கொஞ்ச நேரம் விளையாண்டுக்கிட்டு இவனை அடிச்சுக்கிட்டு இருந்தான். சாருக்கு விளையாண்டது பசி வந்துருச்சு போல். பால் கேட்டிருக்காரு, குடிச்சிட்ருக்காரு. பால் கேட்டு குடிச்சிட்ருக்காரு சாரு. என்னடி தங்கம்? இந்த சைடு பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது. எந்த ஊர் சைடுன்னு தெரியல, அந்த சைடு மட்டும் மழை பெய்யுது. மேபி மதுரை, ராஜபாளையம், ஆமாம் ராஜபாளையம் சைடு மாதிரி தான் தெரியுது, எப்படின்னு தெரில. போய்கிட்டே இருக்கோம். இன்னும் டீ குடிக்கலை. ஓகே, மதுரை போய் மதுரை கொஞ்சம் தாண்டினதும் டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அங்கேயே போய் நம்ம டீ குடிப்போம். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம நைட்டே வந்துட்டோம். நைட் வீடியோ எடுக்க முடியல. வந்ததும் வயசு தர்ஷன்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. நம்மளும் அப்படியே உட்காந்தாச்சு. வீடியோ எடுத்ததே மறந்துட்டு அப்படியே உட்காந்துட்டோம். ஸோ இப்போ காலையில் ஆயிடுச்சு. என்ன வயசு, உன்னை யார் எழுப்பி விட்டாம்மா?
வயசு
தர்ஷன்.
தர்சன்.
எதுக்கு எழுப்பி விட்டுட்டான்?
நான் வாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தேன், எழுப்பிட்டேன்.
எழுப்பி விட்டானே. மிச்ச நேரத்தில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பேன்? மதியம் தானே எந்திரிப்பேன். மதியம் தான் எந்திரிப்பா. தர்ஷன் வரான்ட்டு வயசு வந்து வெளியில் சேர் போட்டு உட்காந்துக்கிட்டாலாம். என்னம்மா, சேர் போட்டு உட்காந்துக்கிட்டாலாம்.
அடுத்த வயசு வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான். என்ன வயசுமா? எப்போம்மா ஸ்கூல் திறக்கு உனக்கு?
6ஆம் தேதி.
6ஆம் தேதி. நடிப்பா வயசு அத்தை மாதிரி. என்னடா நல்லா நடிப்பா வயசு.
நடிப்பு நடிச்சாலே ஐயோ.
நடி. ம் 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 காலைல எழுந்தது முட்டாய், ரெண்டு பேரும் முட்டாய் தின்ட்டாங்க நல்லா. ஏறு வந்துட்டான் வந்துட்டான் அம்மனை குண்டி.
இது என்ன தொட்டுக்க வைக்க?
யாருக்கு? அவனுக்கு எதுவுமே வேண்டாம். மணி வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணி ஆக போகுது.
சவுண்டாக பேசுங்க மேடம்.
இப்போ தான் வைஷும் தர்ஷனும் தூங்கி எந்திரிக்காங்க. அதாவது காலையில் எந்திரிச்சிட்டாங்க. மதியம் ஒரு 11 மணிக்கு தூங்குனாங்க ரெண்டு பேரும். இப்போ தான் ரெண்டு பேருமே எந்திரிக்காங்க. என்னடி தர்ஷா, இப்போதான் எந்திரிக்காங்க. எந்திரிச்சதும் ரெண்டு பேரும் ஆ ஆ ஆ யாரு அவனா? ம் அங்கே பாரு, கேமரா பார்த்து ஹாய் சொல்லு தர்ஷா. அப்பா பார்த்து ஹாய் சொல்லு. தெரிஞ்சாச்சு.
அக்கா
ம் எந்திக்கா நீ.
அக்கா அக்கா அக்கான்னு காலையில் போட்டு கொன்னுட்டான்.
அவர் பாவம்.
அக்கா அக்கா.
மஞ்சுக்கு வந்து இப்போ என்னென்னா சூட்டு வலி தான் நடந்துகிட்ருக்கு. டேட் நெருங்கிக்கிட்டு இருக்கனால
டேட்டு வந்து கொடுத்தது வந்து 7ஆம் தேதி தான் டேட்டு. 10ஆம் தேதியோ 7ஆம் தேதி தான் டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து அப்பப்போ வருது இந்த மாதிரி சூட்டு வலி, அது மாதிரி லைட்டாக தான் வருது. நிறைய பேர் குழந்தை பிறந்துருச்சா குழந்தை பிறந்துருச்சா பார்க்க போகலாம் கேட்டிருந்தீங்க. இன்னும் அவங்க டாக்டர் கொடுத்த டேட்டு இன்னும் கொஞ்சம் நெருங்கலை. ஸோ அதனால் இப்போ சூட்டு வலி தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் பார்க்கலாம், நாங்கள் இருக்கும்போது குழந்தை பிறந்துடலாம், பார்க்கலாம். ஏன்னா மந்த்து வந்து கொஞ்சம் 9 மாதமும் பிறந்துருச்சு, கொஞ்சம் டிலே ஆகுது, ஏன்னு தெரியல குழந்தைக்கு. அத்தை வந்து சோறு ஊட்டுறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி வாங்கிட்டு இருக்காங்க. தர்ஷன் வந்து அங்கே தென்காசியில் சாப்பிடவே மாட்டாங்க. வயசு சாப்பிட்றானால கொஞ்சம் போட்டி போட்டுட்டு சாப்பிட்றான்.
உரைக்குதா?
ம்
உள்ள மட்டும் உரைக்கல.
என்னதுடி?
அவன் நடிப்பா, உடனே நடிச்சிருவான்.
என்ன சாப்பிட்ற?
என்ன சாப்பிட்ற? மீனா?
அக்கா ஐயோ தள்ளாத. ஏய் ஆ ஆ ஆ இந்தாங்க.
அவளை தள்ளி விட்டுட்டு ஒரு கைத்தட்டு.
ஆ ஒடியாங்க.
வாங்க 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 மீன் வாங்க. இந்த அத்தைக்கும் மருமகளுக்கும் ஒரு வேலையே இல்லை.
ஐயோ எதையோ எடுத்துட்டு ஓடுறோம்டா டேய்.
24 மணி நேரம் மேக்கப்பு தான். வயசு
24 மணி நேரம்லாம் இல்லை. வெயிட் வெயிட் சொல்லுமா.
வெயிட் பண்ணுன்னு சொல்லுங்கம்மா.
ஏதோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. மஸ்காராவா?
Liner,
liner.
Blue colour eyeliner போட்டுருவோம்.
சீக்கிரம் மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக ஆயிடுவாங்க போல இருக்கும் அருள்மொழி.
கண்டிப்பாக ஆக போகிறேன். தெரியாதா உனக்கு அது?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
லட்சி லட்சி என்ன எடுத்துட்டு வந்துட்டான் வந்துட்டான்.
என்ன பண்ணுறான் இவரை பாருங்க, இவர் அதுக்கு மேலே இந்த வாள்.
என்கிட்ட ஒன்று ஒன்றா திருடி திருடிட்டு போயிடுவார் இவர்.
ஸோ இந்த வீடியோ வந்து நாங்கள் 2 டேஸாக எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து 1ஆம் தேதி தான் அந்த வீடியோ போடுற மாதிரி இருக்குது. நாங்கள் 29ஆம் தேதி, சாரி 30ஆம் தேதியிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
30ஆம் தேதியில இருந்து 31ஆம் தேதி வரைக்கும் எடுத்துருக்கோம்.
வீடியோ எடுக்கவே முடியல. நாங்களும் பிட்டு பிட்டாக எடுத்து எடுத்து ஸோ போடுவோம்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ போ, கண்ணை மூடிட்டே போடா.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறோம் நாங்களும் வீடியோ 3 நாளாக.
போ போ, நேரா போ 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 போ.
சரி 1ஆம் தேதியிலேருந்து வீடியோ போட ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லர்ல 1ஆம் தேதியிலேருந்து வீடியோ
கட்டிலு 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 கட்டிலு. ஆ உட்காந்துக்க. ஆ ஆ 1ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு ரெகுலராக வீடியோ வந்துடும் நம்மளோட சேனலுக்கு. ஸோ அதனால் மிஸ் பண்ணாம பாருங்கள். நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம்.
எப்போன்னு ஒரு விஷயத்துக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் எப்போன்னு தெரியல.
எஸ், எதுக்கு கீரமங்கலம் வந்தோம்னு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் சொல்லியிருந்தோம் தெரியுமா? சர்ப்ரைஸ். அது மட்டும் இல்லாமல் அவங்க அத்தை வேற ஒரு சர்ப்ரைஸ் எங்களுக்கு கொடுக்காங்க. ஏதோ தர்ஷுக்குட்டிக்கு வந்து அவங்க அத்தை ஏதோ சர்ப்ரைஸ் வச்சுருக்காங்களா, அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு தெரியல நமக்கு. இங்கே பாரு, ப்ளூ கலர் லைனர் போட்டிருக்கேன், நல்லா இருக்கா? நல்லா இருக்குல்ல? இங்கே பாரு, அவளை விடவே மாட்டுக்கிறான் தர்ஷன். அவளை தனியாக தனியாக கூட்டு போற. அவளுக்கு போடுறதுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சா இவன் போடணும்னு சொல்லி எடுத்துட்டு அவளுக்கு பாருங்க சின்ன பிள்ளை ட்ரெஸ், குட்டி பிள்ளை ட்ரெஸ் போட்டு விட்டாச்சு. வயசுக்கு வா வயசு பொட்டு மட்டும் வச்சு விட்டுருக்கேன்டா.
இதில் என்ன நடக்க போகுதுன்னா, ஊருக்கு போகல ஒரு என்ன பாடுபடுத்த போகிறான்னு தெரில. ஊருக்கு போகல
தெரியல தர்ஷன். என்னடா பொட்டு வாயில போட்டுறக்கூடாது அம்மே.
ஒரே அழுகை தான். தர்சன் வந்து கண்டிப்பாக ஊருக்கு போயிட ஒரே அழுக விட போகிறான். அக்கா வா அக்கா ஊருக்கு வா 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 வான்னு.
கல்லு போட்டு வச்சு விட்டுட்டா அத்தை நல்லா இருக்குது.
இப்போ என்ன பொட்டு வைக்க போகிறீங்களா அடுத்து?
கல் போட்டு வச்சு விட்றேன். இது அடுத்து ஹேர் ஸ்டைலிங்ஸ்லாம் இருக்கு.
வச்சு விடுங்க வச்சு விடுங்க வச்சு விடுங்க வச்சு விடுங்க, பொட்டு வச்சு விடுங்க.
இது நல்லா இருக்கு. கல்லு போட்டு உங்க அம்மாட்ட காட்டு. நல்லா இருக்குல்ல?
சூப்பர்.
ப்ளூ கலர் லைனர் போட்டிருக்க காரு.
தலையை மட்டும் திருப்பு.
ப்ளூ கலர் லைனர் கண்ணை மூடி காட்டு அம்மாட்ட. கண்ணை மூடி.
ஐயோ கொண்டாடாதிய. தர்சா என்ன பண்றா பொண்ணு? அக்காவாவ? அக்கா நீ
இந்த இங்கே பாரு, மாடு புடி மாடு இல்லை. ஏ மாடு புடி மாடு இல்லை தர்சா. ஆஹா இல்லை, மாடு புடி மாடே இல்லை. மாடு புடி மாடு இல்லை.
மாடை புடி புடி அங்கே வா
ஆஹா மாடு புடி மாடே இல்லை.
மாடு.
அவுட்டு. அத்தை குலுக்கி வரும் வா.
ஸோ வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம், இப்போவும் வீடியோவே எடுக்க முடியல.
ஹாய்,
ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்திருக்கோம். சில விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அது நாளைக்கு ஒரு வீடியோ போடுவோம், கண்டிப்பாக பாருங்கள்.
பண்ணாம பாருங்க.
ஸோ நாளையிலேருந்து மந்த்து ஸ்டார்ட் ஆகிறனால நாளையிலேருந்து வீடியோ ஆரம்பிச்சிரும் அப்படின்னு மஞ்சள் ஐடியா கொடுத்தாங்க எங்களுக்கு. இங்கே பாருங்க. சரி, நீங்கள் இந்த ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக இவனை வச்சு வயசு அதுக்கு மேலே இவனை இங்கே பாரு என்ன நான் பாடுபடுத்திட்டு இருக்கேன்னு.
மேய்க்கிறதே பெரிய வேலை. வா வா வா.
ஃபுல்லாகவே இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா போய்கிட்டு அவங்களை பத்திரம் படுத்துறதே இங்கே முடியாமல் போயிடுச்சு. அதனாலே வீடியோ எடுக்கவே தோண மாட்டேது, வீடியோ எடுக்கலை. ஸோ நான் நினச்சி ஒரு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சோம், அந்த வீடியோ எடுக்க முடியல. ஸோ அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஐ மீன் நாளைக்கு இந்த வீடியோ நீங்கள் காலையில் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஈவினிங்கும் வீடியோ போடுறதா ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். பார்த்துட்டு
ஈவினிங் சப்போஸ் வரலன்னா நாளைக்கு
மறுநாள் வரும், அதுக்கு மறுநாள் 2ஆம் தேதி வரும்.
மறுநாள் வரும்.
சரிங்களா? ஒவ்வொரு வீடியோ தான் போடுவோம். ஸோ ஊருக்கு வந்த காரணம் வந்து மஞ்சுக்கு வந்து டேட் கொடுத்துருக்காங்க, சஸ்பென்ஸாக தான் வந்தோம்.
அது மட்டும் இல்லாமல் தம்பிக்குமே பர்த்டேக்கு அவங்க தாத்தாவாலே அப்பத்தாவால அத்தையால் யாராலையும் வர முடியல. அதனால் இங்கே ஒரு கேக் கட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம்ல, ஸோ அதுக்காகவும் நம்ம வந்திருந்தோம்.
ஆமாம், அதுக்காக வந்தோம். அது அண்ணா நீ எல்லாருமே வரட்டும் அப்படின்னோம். யாருக்கிட்டையுமே சொல்லலை. நாங்கள் பாட்டு கிளம்புனோம், 3 மணிக்கு கிளம்புனோம். நாங்கள் பாட்டு இங்கே ஒரு 9 மணி ஆமாம் ஊருக்கு வரோம் அப்படின்னு சாப்பாடுக்கு மட்டும் சொன்னாங்க.
மஞ்சுட்ட மட்டும் சொன்னேன்.
நான் சாப்பிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னோம்.
என்னம்மா?
ஸோ அதனால் யார்கிட்டையுமே சொல்லாமல் தான் நாங்களே வந்தோம்.
போவோம் போவோம் வா,
இங்கே வந்த பிறகு தான் எல்லாருக்குமே தெரியும் நாங்கள் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு.
காரில் போவோம் வா.
ஸ்டோரியை பார்த்துட்டு நிறைய பேர் கீரமலை போயிருக்கலான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னோம் எல்லார்ட்டையுமே. ஸோ கீரமலத்துக்கு வந்தோம். கொடிக்கீரமலை தான் இருக்கிறோம். ஏன்னா தம்பிக்கு வந்து இங்கே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, விளாட்றதுக்கு போகிறதுக்கு, வெளியிலேயே ஓடுறதுக்குமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கனால இங்கேயே இருக்கிறோம், வேறு ஒன்றுமே கிடையாது.
சரி வா போவோம்.
ஸோ நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எளிய கப்பல்ஸ் Laksharul.
பாய். அம்மா.